தலைகீழாக மாறிய யாழ்ப்பாணம் என்று பன்னெண்டு மணி அளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வரவேற்கிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக யாழ் மாவட்டம், குறிப்பாக சொல்லணும்னா யாழ் மத்தி. நீங்கள் பின்னுக்கு பார்க்கலாம், கிட்டத்தட்ட மணிக்கூட்டு கோபுரத்தில் நிற்கிறோம். முதல்ல அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக சொல்லிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்கணும். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கணும். அந்த வகையில் இன்றைய தினம் தலைகீழாக மாறிய யாழ்ப்பாணம் என்று தான் சொல்லணும். இன்றைய தினம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இறுதி என்ன மாதிரி எல்லாம் இருக்க போதுன்ற விடயத்தை தான் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அதோட இன்றைய தினம் சரியாக பன்னெண்டு மணி அளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வரவேற்கிற முகமாக யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக இந்த மணிக்கூட்டு கோபுரம் இருக்கிற இடத்துல என்ன மாதிரியெல்லாம் பட்டாசுகள் கொளுத்தி இந்த இடத்த குதூகலமாக வச்சிருக்க போகிறாங்க, என்ன மாதிரியெல்லாம் இந்த இடத்துல நிகழ்வுகள் இடம்பெற போகுதுன்றதை இந்த தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். இந்த இடங்களில் எல்லாருமே நின்று புகைப்படம் எடுக்கிற காட்சிகளை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். குறிப்பாக இப்போ இந்த மணிக்கூட்டு கோபுரம் என்ன மாதிரி எல்லாமே இருக்குன்றதை நான் காட்டுறேன். சரியாக பன்னெண்டு மணி அளவில் எப்படி இருக்குமென்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த இடங்களில் முற்று முழுதுமாக மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகளை தான் பார்க்குறோம். அதோட எங்களுடைய மணிக்கூட்டு கோபுரம் இருக்கிற இடத்தை பாருங்க எப்படி இருக்கு. அந்த முற்று முழுதுமாகவே மின்குமிழ் ஒளிஞ்சு கொண்டிருக்கிற காட்சிகளை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட குறிப்பாக சொல்லணும்னா இந்த இடம் முழுவதுமே அவ்வளவு அழகாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. ஆனா இந்த இடம் இதுல பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு குறைவான ஆட்கள் தான் நிற்கிறோம், பெரிய ஆட்கள் இல்லை. சரியா பன்னெண்டு மணி அளவில் கிட்டத்தட்ட இது முழுவதுமே அவ்வளவான க்ரௌட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த இடமே ஸ்தம்பித்து போயிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட நான் இப்போ நேரம் சரியாக பத்து மணி அளவு ஆகுது. ஒரு பன்னெண்டு ஒன்றுக்கு இந்த இடம் அப்படி இருக்கும். சின்ன பிள்ளைகள்லாம் நின்று பாருங்க புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கணும். இந்த மணிக்கூட்டு கோபுரத்தின் அழகை பாருங்க. நான் உங்களை தூரம் இருந்து காட்டுறேன்னு எப்படி இருக்குமாண்டு.
நாங்கள் இந்த இடங்கள்ல சரியாக பன்னெண்டு மணி போல தான் அந்த பட்டாசெல்லாம் கொளுத்துவாங்க. நாங்கள் இப்போ ஒரு யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்குது, இந்த இந்த நீ புது வருடம் என்ன மாதிரி இருக்குன்றதை நாங்கள் போ பார்த்து கொண்டு வருவோம். குறிப்பாக இப்போ நாங்கள் போகிற இடம் சரியாக எங்களுடைய வைத்தியசாலை வீதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கேஎஃப்சி அந்த பில்டிங் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். அந்த கேஎஃப்சி இருக்கிற இடத்துக்கு போகிறோம். அதோட இந்த இடங்கள்ல நான் குறிப்பாக ஒரு விடயத்தை காட்டி ஆகணும். பாருங்க, இதை புதிய ஒரு பில்டிங் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு, நதியாசண்டு. அது சம்மந்தமாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் நீங்கள் பார்க்குறது ஜெட்வின். என்ன இது? இது ஜெட்வின் அல்ல பாருங்க, அது எப்படி பிரம்மாண்டமாக வந்துட்டு இந்த யாழ் மாவட்டம் பாருங்க. இது எங்களுடைய கேஎஃப்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆமாம், அவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த கேஎஃப்சி எல்லாம் செய்துட்டாங்கன்னு பாருங்க. சரியாக வைத்தியசாலையின் முன்பகுதி நதியாசில தான் முழுவதும் பாருங்க மின் குமிழ்கள் எல்லாம் வச்சு முழுவதுமாக அலங்கரித்து வச்சிருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நதியாசில் ஒரு கண்டுபாடுங்க வா, நதியாசை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆமா, புதிய பிரம்மாண்டமாக திறக்கப்பட்ட நதியாஸ். உள்ள போற ஐடியா இல்லை, வெளியில இருந்து எப்படி இருக்குன்னு உங்களை காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க யாழ்ப்பாணம் நதியாசனுடைய இந்த பில்டிங் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குன்னு நான் உங்களுக்கு முன்னுக்கு இருந்து காட்டுறேன் பாருங்க. நதியாஸ் உண்மையாகவே ஒரு அழகா இருக்கு. ஆனால் இந்த இன்னுமே இந்த கடை திறந்துலேருந்து உள்ள போகவே இல்லை. வெளியில இருந்து நான் உங்களுக்கு நதியாசன முற்பகுதியை காட்டுறேன். அது அழகான பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது. நான் அதை மட்டும் உங்களுக்கு காட்டிட்டு போறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி, நாங்கள் அப்படியா திருப்ப சுற்றி வந்து அந்த இடத்துக்கு போவோம். என்ன மாதிரி இருக்குன்னு. ஏன்னா பெருசாக வேறு எடுங்க, வேறு இடங்கள்ல பெருசாக அலங்கரிப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா மணிக்கூட்டு கோபுரத்தில் மட்டும்தான் அந்த அலங்காரம் எல்லாமே இருக்குது. நதியாசன பில்டிங் இங்கே தூரம் நின்று காட்டுறோம். உண்மையா நல்ல அழகா இருக்கு. எடுங்க எடுங்க, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
இந்த இடம் உண்மையாகவே பார்க்க ஒரு என்ன சொல்றது, ஒரு சிங்கப்பூர் மாதிரி தான் கிடக்கு. என்ன இந்த இடம் மட்டுமே என்ன யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக இந்த கேஎஃப்சி இருக்கிற இடம் எல்லாம் பாருங்க, இங்கே எப்படி இருக்காண்டு சிங்கப்பூர் மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. இங்கே கேஎஃப்சியை பாருங்க, இங்கே எப்படி இருக்கு இந்த பில்டிங். சரியாக இன்னும் ஒன்றரை மணி நேரத்தில் இந்த இடமே ஃபுல்லாக மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருக்கும். அப்படி எடுங்க நீங்க அந்த எங்களோட மோட்டார் பைக் நிற்கிற இடத்துல. சரியாக இப்ப நேரம் பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடம் ஆகின்றது. பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் இப்ப வந்து கொண்டிருக்கணும். பாமா உள்ள போ. ஓகே, சரியாக இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிடங்கள்ல இந்த இடம் அவ்வளவு இதை விட இன்னும் மக்கள் நிரம்பிய மாதிரி இருக்கும். இந்த இடமே போறதுக்கு கூட வழி இருக்காது. நான் உள்ளால காட்டிக்கொண்டு போறேன் பாருங்க. இன்றைய தினம் சரியாக பன்னெண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த யாழ் மாவட்டமே ஸ்தம்பித்து போய் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்க போறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாருமே அவ்வளவு சந்தோஷமா இந்த இடங்களை நிற்கணும். முற்று முழுதுமாக மக்களால் நிரம்பி இருக்கு. அதோட இந்த இடம் முழுவதுமாக முடங்கி போயிருக்கு பாருங்க. தொடர்ந்து இந்த இடங்களில் என்னென்ன விடயங்கள் இடம்பெறுறதுன்ற நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். நீங்க இப்ப பார்க்குற இடம் சரியாக கேகேஎஸ்வி, அதாவது எங்களோட கேஎஃப்சி இருக்கிற இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சரியாக இப்ப பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் ஆகுது பாருங்க எவ்வளவு க்ரௌட்.
சரியாக பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் ஆகின்றது. இந்த நேரங்களில் பாருங்க, மக்கள் இந்த மணிக்கூண்டு கோபுரம் முழுவதுமாக நிறைந்திருக்கிறார்கள். இந்த இடங்கள்ல நான் நினைக்கிறேன் யாழ் மாவட்டத்தில் வசிக்கிற அவ்வளவு மக்கள் கூட்டமும் இந்த இடத்துல இந்த நே இந்த நேரம் நிற்கிறாங்க பாருங்க, இவ்வளவு பேர் வந்து. சரியாக பன்னெண்டு மணிக்கு இந்த இடங்கள்ல பட்டாசுகள் எல்லாம் கொளுத்துவாங்க. அந்த வியூ காட்டுறோம் பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும். கிட்ட போயிட்டு என்ன இப்போ நடக்குது, என்ன ஏற்பாடு செய்யணும்ன்றதை பார்த்துட்டு வருவோம். அப்படியே இஞ்சால்புரம் பாருங்க, போறதுக்கான இடமே இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் தலை மட்டும்தான் தெரியுது பாருங்க. மச்சான் இந்த இடத்துல என்ன டிவி டிவி கேண்டெல்லாம் கத்துறாங்க. என்ன நேரம் மச்சான்? சரியாக பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் ஆகின்றது. இன்னும் சுற்று நாலு நிமிடங்கள்ல இந்த இடங்கள்ல இந்த பட்டாசை கொளுத்தி New இயரை கொண்டாட போறாங்க. சரி சரி, ஸ்டாண்டு அதான் கையை உயர்த்துங்க, கையால் உயர்த்து, கையை ஃபுல்லாக உயர்த்துங்க. ஆ கொஞ்சம் பாத்தீங்க. ஓ மேலே மேலே உயர்த்துங்க. பாருங்க, கிட்டத்தட்ட உங்களை மேல் வியூவாக காட்டுறேன்னு எப்படி இருக்குமெண்டு கவனமா. வா, ஓகே, அப்படியே தாங்க, அப்படியே கை மாத்துங்க, அப்படியே கை மாத்துங்க. சரி சரி சரி,
ஏதோ அன்னைக்கு கொஞ்சம் இதானே நீ வேற நீங்க கொண்டாட்டம் பண்ண படியனோட அவ்வளோ மற்றபடி மற்றபடியால் ஞாயிறு மட்டும் மேல ஞாயிறு மட்டும் மேல நான் இந்த இதான் ஞாயிறு விட்டு அடுத்த நாள் தான்.
வா, எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, சரியாக பன்னெண்டு மணி நாலு நிமிடம் ஆகின்றது. முழுவதுமாக பட்டாசுகள் கொளுத்தி இந்த இடங்கள் எல்லாமே அவ்வளவு சந்தோஷமாக இருந்தாங்க. இதோட பாருங்க, மக்கள் கூட்டம் எல்லாருமே இனி ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்த விட்டு எல்லாருமே வெளியில போயிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் போகிறதுக்கு விடுங்கண்ணா. அப்பா. இந்த நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாருக்குமே இனிதாக நல்ல ஒரு ஆண்டாக அமையட்டும். பாருங்க, இவ்வளவு மக்கள் கூட்டம் உண்டு. அப்பா, எவ்வளவு பேர் வேற எங்க இருந்தடா திருப்ப எல்லாம் அடிக்கிறீங்க? ஐயா கொஞ்சம் விடுங்க ஐயா.
இடத்தை விடுறாங்க இல்லையா?
போக மாட்டீங்க, எந்தே போக மாட்டீங்க. பா.